பாரு, இந்த இந்த பிள்ளை விபூதி பூசி இருக்கு, அதில் பாரு அந்த சாமி. உன் பேர் என்ன? தரணி. இங்கே பாரு, கிட்டக்க பாரு, அளவெல்லாம் பார்த்து எடுக்கல. இங்கே பாரு, பாத்தியா அவங்க சித்தர் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? தெரியுதா? திரும்புங்க நீங்க. இங்கே பாரு, சாமி இருக்கு. இதுதான் அழகா விஷம் எடுத்த இடத்த அந்த இடத்துல தான் சாப்பிட்டதுனால தான் பெண்களுக்கு குறவலை இருக்காது, நமக்கு குறவலை இருக்கும். கண்டம் சொல்றது அதான் கண்டமாலை. தர்மம் பண்ணணும். ஒப்பா தப்பா சொல்லிட்டா இருப்பாரு. சொல்லலாமா? சொல்லக்கூடாது. இனிமே தரணி.
என் பேர் தரணி.
உங்க பேர் என்ன பேரு?
கார்த்திகா.
உங்க பேரு நயன்தரா.
நயன்தாரா.
அடேப்பா, சினிமா நடிகை பேர் வச்சிருக்காங்க. நீங்க மூணு பேரும் முப்பெரும் தேவியர். முப்பெரும் தேவியை பெத்தாங்க இல்லையா? பெண்கள் குழந்தைகளை அந்த காலத்துல விஷம் வச்சு கொன்றுவாங்க. பால் இருக்கலாம் பால் வெள்ளியம் பால் போட்டு கொன்றுவாங்க. ஆனா இப்போ உன்னை வளர்த்தவங்க நாலு பேரை கட்டி அக்கா தங்கச்சி மூணு பேரை கட்டணும். சிவராத்திரிக்கு எங்க இருந்தாலும் நீங்க ஒரு சாமியை கும்பிடணும். எப்படி கும்பிடுவீங்க? சிவாய நம சொல்லுங்க.
சிவாய நமக.
சிவாய இப்படி கும்பிடணும். சிவாய நமக, ஓம் நம சிவாய, சம்போ மகாதேவா.
சிவாய நமக. ஓம் நம சிவாய. சம்போ மகாதேவா.
அன்பே சிவம். சிரிச்ச மேனிக்கு இருக்கணும். கூப்பிட்டு வச்செல்லாம் பேசக்கூடாது, போறவங்களை தடுக்கக்கூடாது, ஓடுற தண்ணி நிப்பாட்டக்கூடாது, பாதையில முள்ளு போடக்கூடாது. அலை என்பது போய் இப்ப இருக்கிறது தான் உண்மையானது. எக்கச்சக்கமான மடங்களை கட்டியிருக்காங்க. மடங்கள்ல சாது சன்னியாசின்னு சொல்லிட்டு மொதல் வாங்குறது, அப்புறம் அவங்க சுயநலத்துக்கு, அப்புறம் பொண்டாட்டி புள்ள குட்டி அப்படி போயிருது. எதுவுமே வராது ஐயா, எதுவுமே வராது. வணக்கம் அன்பர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, என்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. என் கூட படித்தவங்க, படிக்காதவங்க, பார்த்தவங்க, இந்த டிவியில் செல்லில் பார்த்தவங்க எல்லாருமே எனக்கு வேண்டியவங்கெல்லாம் அனைவரும் வாங்க. இந்த நிகழ்ச்சியை கண்டுட்டு நிறையா பேர் சொல்கிறாங்க, சாமி இது எங்கே படிச்சீங்க என்னான்னு. படிக்கவும் இல்லை, கிடிக்கவும் இல்லை, மனசில் அந்த நேரம் சொல்லுது. சில பேர் என்ன சொன்னால் பாராயணம் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. சொல்லுவாங்களோட செயல் இல்லை. அஞ்சு எழுத்து சொல்ல முடியாது, சிவசிவானாலும் சொல்லணும். இப்போ வந்து எல்லாமே வேற மாதிரி புள்ளி வேற நிகழ்ச்சி அவங்களுக்கு தான் இருக்க இல்லையா, அவங்களுக்குள்ள பல பிரச்சனையை வச்சுக்கிட்டு கரெக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி போகக்கூடாது. இந்நிகழ்ச்சியிலேருந்து மாறணும் அப்படின்னா அன்பே சிவம் சிரிச்ச மேனிக்கு இருக்கணும். கூப்பிட்டு வச்செல்லாம் பேசக்கூடாது, போகிறவங்கள தடுக்கக்கூடாது, ஓடுற தண்ணி நிப்பாட்டக்கூடாது, பாதையில் முள் போடக்கூடாது. நான் அந்த செடி கொடி வைக்கிற போது தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஒருத்தர் கூப்பிட்றார், முக்கியமானவர். ஃபோன் பேசுகிறேன். அந்த ஃபோன் பேசும்போது காலில் முள் குத்திருச்சு. குத்தி பத்து நாளுக்கு மேலே ஆச்சு, இன்னும் எடுக்க முடியல. பழுத்து வெளியில் வரணும். உபாதை இருக்குது. அது ஏன் காரணத்தில் குத்துச்சு தெரியுமா? நான் வேகமாக போகக்கூடாதுன்றக்காக குறைச்சி வச்சிருக்கு. இல்லைன்னா எங்கேயோ போயிடுவேன், எங்கேயோ போயிடுவேன். பை தூக்கிட்டு போவேன், பை தூக்காமல் இருக்க முடியல. வேணாம் எனக்குன்னு சொன்னோம்னா பையில தூக்கி ரெண்டை தூக்கிட்டு போனாதான் மனசு இருக்குது. இல்லைன்னா வெறுங்கை என்னமோ மாதிரி இருக்குது. எந்த நேரம் என்ன சூழ்நிலையோ எங்கேயோ போயிட்டு இருக்கோம், என்ன நிலையோ அத்தனை இறைவன் நடத்துகிறார் நாடகம். நாளை என்பது போய் இப்போ இருக்கிறது தான் உண்மையானது. எக்கச்சக்கமான மடங்களை கட்டியிருக்காங்க. மடங்கள்ல சாது சன்னியாசின்னு சொல்லிட்டு மொதல் வாங்குறது, அப்புறம் அவங்க சுயநலத்துக்கு, அப்புறம் பொண்டாட்டி புள்ள குட்டி அப்படி போயிருது. எதுவுமே வராது ஐயா, எதுவுமே வராது. எனக்கு தெரிஞ்சவங்களை வச்சு நான் சொல்கிறேன். இந்த குழந்தை யார் இவரும் தெரியாது. இவர் வந்தார், வேல் போட்டுதான். உங்கள் பேர் என்ன பேர்?
முருகன்.
முருகன். பாரு வாங்க. என்னை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா?
இதில் பார்த்துருக்கேன் சார், செல்லில் பார்த்துருக்கேன் சார்.
எதில் பார்த்துருக்கீங்க? செல்லில் பார்த்தீங்க. என்ன கற்றுக்கிட்டீங்க அந்த செல்போன் பார்த்ததில்?
உங்களை பற்றி சொல்கிறத பார்த்துன்னு இருக்கேன் சார்.
நல்லா இருந்துச்சா கெட்டதா சொன்னானா நல்லது சொன்னானா?
இல்லை இல்லை இல்லை, நல்லது தான் சார், நல்லது.
சரி, நீங்கள் என்னை பார்ப்பீங்கன்னு நினச்சிங்களா?
இல்லை, கண்டிப்பாக இல்லை,
எப்போ இறைவன் வந்து இன்னைக்கு வச்சு ஒரு நாடகம் நடத்துறாரு.
கண்டிப்பாக.
நாடகம் உண்மைதான், நாடகம் தான் பாத்திரம். உங்கள் பேர் என்ன பேர்?
ஓம்
இந்த மூணு பேர் யாரு சொல்லுங்க?
என் பேர் தரணி.
சொல்லுமா, உன் பேர்?
தரணி. உங்க பேர் என்ன பேரு?
கிருத்திகா.
உங்க பேரு?
நயன்தாரா.
நயன்தாரா. அடியாப்பா, சினிமா நடிகை பேர் வச்சிருக்காங்க.
ஓ,
நீங்க மூணு பேரும் முப்பெரும் தேவியர். இது யாரு இது?
எங்க அப்பா.
அப்பா. உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேரு? இன்னொருத்தவங்க யாரு?
கட்டி கொடுத்தாச்சு சார்.
கட்டி குடிச்சா பெரிய நாலு பொம்பளை பிள்ளை, அஞ்சு பொம்பளை பிள்ளை.
ஆ,
அஞ்சு பொம்பளை பிள்ளை பெற்றவன் அரசனா ஆண்டி ஆவான். நீ என்ன தொழில் செய்யற?
வேறு வேலை செய்கிறேன்.
கார வேலையா, கொத்தனார் வேலையா, கலக்கி கொடுக்குறா கொத்தனார் வேலையா?
பெரிய ஆள் வேலை.
பெரிய ஆள் வேலை, நிமிர்ந்த ஆள் வேலை.
ஆமாம்
அப்ப எல்லாம் ஒன்னே ஆள் ரூபா ரெண்டு ரூபா. நானும் வேலை பார்த்தேன். எட்டனா நாலானாக்கெல்லாம் வேலை பார்த்து எல்லாம் அரைச்சி கொடுத்தோம். புரியுதா உங்களுக்கு?
ஆமாம்,
கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம். இந்த கஷ்டத்துல இந்த குழந்தைகளை பெற்று வச்ச வளர்த்த மனசார நீ வந்து கொடுப்பியா? இருக்காது வழக்கண்ணா கொடுப்பியா?
கண்டிப்பாக சார்.
கொடுப்பியா? சத்தியமா கொடுப்பியா?
இல்லை இல்லை, கொடுப்பாங்க.
யார்ட்டையாவது கொடுத்துருவியா?
இல்லை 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 இல்லை, கொடுக்க மாட்டேன்.
இல்லை இல்லை, ஏய் தப்பா சொல்லக்கூடாது. பேரி கூட இந்த பிள்ளைகளை கேளியா படிச்சு வளர்த்து ஆளாக்கிறதுக்கு கொடுப்பியா?
இல்லை இல்லை இல்லை, ஆ, நானே பார்த்துக்கிறேன்.
நீனே பாத்துக்கிற. பாத்தியா? வணக்கம் சொல்லு உங்க அப்பாவுக்கு. என்னடா பார், கும்பிடு, வணக்கம் பார் சொல்லு.
ஓம் ஓம்.
பார், முப்பெரும் தேவியை பெத்தாங்க இல்லையா? பெண்கள் குழந்தைகளை அந்த காலத்துல விஷம் வச்சு கொன்றுவாங்க. பால் இருக்கலாம் பால் வெள்ளியம் பால் போட்டு கொன்றுவாங்க. ஆனா இப்போ உன்னை வளர்த்தவங்க நாலு பேரை கட்டி அக்கா தங்கச்சி மூணு பேரை கட்டணும். அப்ப முப்பெரும் தேவி நீங்க வந்தீங்க, அண்ணாமலை சுத்தி வந்தீங்க, ரிட்டர்ன்ல வந்தீங்களே, எதுக்கு வந்தீங்க இப்ப ரிட்டர்ன்ல?
உங்களை பார்த்துட்டு வந்தேன் சார்.
என்னைய பார்த்து வந்தீங்க. போனவர் ரிட்டர்ன்ல வந்துட்டீங்க, என்னைய பார்த்தனால வந்தீங்க.
ஆமாம்.
தலையை குனிஞ்சுக்காத, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது.
ஆ, சொல்லுமா சொல்லுமா.
இங்க பாரு, இறைவன் அருள்னால நீங்க நல்லா இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்,
உங்களுக்கு படிப்பு செலவு என்ன வேணுமோ செய்ய சொல்றேன், புரியுதா? படிக்கலாம், பெரிய ஆளாகணும். நீங்க படிச்சு என்னவா வர போறீங்க? என்னவா வர போறீங்க சொல்லுங்க.
சொல்லு.
படிச்சு என்னவா வர போறீங்க?
ஓம்
டாக்டருக்கு வரணும். உனக்கு கையை காட்டு. நீங்க படிச்சு என்ன வர போறீங்க சொல்லுங்க?
ஓம் நம ஓம் நம
போலீஸ்.
போலீஸ். நீங்க நீங்க என்ன வர போறீங்க?
சொல்லுமா. ஓம் நம சிவாய.
டாக்டர்.
டாக்டர். பாத்தியாயா, முப்பெரும் தேவியும் அக்கா என்ன படிச்சாங்க?
யார் அக்காவை படிக்க
எட்டாவது எட்டாவது படிச்சு படிச்சுட்டு கட்டி ஆ கொடுத்தாச்சு மச்சான்.
எட்டாவது வரைக்கும் படிச்சாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. நீங்க வந்து என்ன வரணும்னு நினைச்சீங்க? டாக்டர். நீங்க போலீஸ்.
போலீஸ்.
நீங்க டாக்டர்.
டாக்டர்.
மூ ரெண்டு டாக்டர் வரணும். அப்ப டாக்டர் ஆகி வந்து வைத்தியம் வந்தா வைத்தியருக்கு டாக்டர் வேலை என்ன பண்ணணும்? நோயாளி வந்தா தானே டாக்டருக்கு வைத்திய வேலை. நோயாளி இல்லைன்னா டாக்டர் வேலையா சொல்லு.
இல்லை.
அப்ப மரு உல உணவே மருந்து சொல்லுங்க.
உணவே மருந்து.
மருந்தே உணவு சொல்லுங்க.
மருந்தே உணவு.
உணவே மருந்து, மருந்தே உணவு.
உணவே மருந்து. மருந்தே உணவு.
மூணு தடவை சொல்லுங்க. உணவே மருந்து, மருந்தே உணவு.
உணவே மருந்து. மருந்தே உணவு.
ஓசியில கிடைக்குன்னு சொன்னா புல் கட்டு கட்டிடக்கூடாது. சொல்லு, ஓசியில கிடைக்குன்னா குட்டிட்டா என்ன ஆகும் சொல்லு பாப்பான். சொல்லு, நீங்க சொல்லக்கூடாது.
ஓசியில் கிடைக்குதுன்னு.
ஓசியில கிடைக்குன்னு புல் கட்டு கட்டிட்டா என்ன ஆகும்? என்ன ஆகும் சொல்லுங்க. கண்ணாமனா தின்னுட்டு ராத்திரியெல்லாம் அம்மா அப்பான்னு கத்தணும். மலை மாமாரி உருளணுமா இல்லையா? அப்ப அளவா சாப்பிட்டுக்கணுமா இல்லையா? அளவா இருக்கணும், நல்லா இருக்கணும். நீங்க அம்மா பேர் என்ன பேரு?
கவிதா.
கவிதா அம்மா. பெற்றவங்களுக்கு நல்ல நன்றி சொல்லணும். நீங்க பெற்று படிச்சு நல்ல பெரிய அதிகாரி ஆயிடணும். வெளியில போய் பெரிய பள்ளிக்கூடத்தில் படித்தா உன்னால் பணம் கட்ட முடியாது. கார்பரேட் ஸ்கூலில் நல்ல ஸ்கூலில் படிங்க. அதுக்கு மேலே உதவி வேணா உங்களுக்கு நான் செஞ்சு தர்றேன். நாட்டை காப்பீங்களா? அப்பா அம்மா காப்பீங்களா? அப்பா அம்மா தெருவில் விரட்டி விட்டுருவீங்களா?
அம்மா பாக்கா.
அம்மா அப்பா காப்பாற்றுவீங்க. இந்த தாத்தானை காப்பாற்றுவீங்களா? நான் யாரு தெரியுமா? சித் சித்தர் தாத்தா. என்னோட வாங்கினா வருவீங்களா? வருவீங்களா வரமாட்டீங்களா? நான் படிக்க வைக்கணும்னா வைக்க மாட்டேன். இதில் டான்ஸ் யார் ஆடுவா? உனக்கு பிறந்த தேதி என்ன தேதி சொல்லிடி. தெரியாது. உனக்கு பிறந்த தேதி
இருபத்தஞ்சு பதினொன்று மாசம் ரெண்டாயிரத்தி
உனக்கு உனக்கு தெரியாது. சரி, மூணு பேரும் நல்ல முப்பெரும் தேவியர் மாதிரி ஒற்றுமையா இருந்து உலகத்துக்கு எடுத்துக்காட்டா வரணும். நீ போலீஸில் ஐபிஎஸ்ஸாக வந்துடணும். உனக்கு சித்தர் இருக்காங்க பாரு, உள்ள பாரு. உன் சாமி என்ன சாமி? இங்கே வாப்பா, இங்கே எடுத்துக்க. இந்த பாரு, இந்த இந்த பிள்ளை விபூதி பூசி இருக்கு, அதில் பாரு அந்த சாமி. உன் பேர் என்ன? தரணி. இங்கே பாரு, கிட்டக்க பாரு. அளவெல்லாம் பார்த்து எடுக்கல. இங்கே பாரு, பாத்தியா அவங்க சித்தர் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? தெரியுதா? திரும்புங்க நீங்கள். இங்கே பாரு, சாமி இருக்கு. இதுதான் அழகா விஷம் எடுத்த இடத்த அந்த இடத்துல தான் சாப்பிட்டதுனால தான் பெண்களுக்கு குறவலை இருக்காது, நமக்கு குறவலை இருக்கும். கண்டம் சொல்றது அதான் கண்ட மாலை. இன்னும் கொஞ்சம் ஏற்றி போட்டுக்கணும் தாய், இந்த இடத்துல போடணும்.
ஆ சரிங்க சார்.
குளிக்க கிளிக்க கலட்டாதீங்க. யார் சொன்னாலும் நீங்கள் கலட்டவே கலட்டக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை.
உயிர் போனாலும் கலட்டக்கூடாது கண்டம். உங்களை பார்த்தே எனக்கு ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்க சிவாய நம சொல்லுங்க.
சிவாய.
சிவாய நமக.
கையெப்படி வணங்கணும்? சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
சிவாய நமக. சிவாய நமக.
திருச்சிற்றம்பலம், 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 தில்லை அம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
இல்லை.
தில்லை அம்பலம்.
வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகா.
வெற்றிவேல் வீரவேல் முருகா. ஞானவேல் முருகா. சக்திவேல் முருகா.
சொல்லுங்க. எங்களுக்கு முன்ன வந்து எங்க வாழ்க்கைக்கு துணையா இருந்து நாங்க கஷ்டம் இல்லாம படிச்சு டாக்டரா வரணும், கலெக்டரா வரணும், வக்கீலா வரணும், போலீஸா வரணும்.
எங்களுக்கு முன்னாடி எங்க வாழ்க்கைக்கு துணையா இருந்து நான் கஷ்டம் இல்லாம படிச்சு டாக்டர் கலெக்டர்
நான் எல்லாருக்கும் உதவி செய்யணும்.
எல்லாருக்கும் உதவி செய்யணும்.
என்னைய மறக்காம, உங்களை நான் மறக்காம என்னைக்கும் குருவின் அருள் திரு அருளா இருந்து உதவி செய்யணும்.
என்னை மறக்காம உங்களை நான் மறக்காம என்னைக்கும் குருவின் அருள் திரு அருளா இருந்து உதவி செய்யணும்.
உண்மையான தெய்வ சக்தியோட பிறக்கும் குழந்தையெல்லாம் எங்களை மாதிரி கஷ்டப்படாம நல்ல குழந்தையா பிறந்து நாட்டை பாதுகாக்கணும்.
உண்மையான தெய்வ சக்தியோட பிறக்கும் குழந்தைகளை எங்களை மாதிரி கஷ்டப்படாம நல்ல குழந்தையா நாட்டை பாதுகாக்கணும்.
நீங்களே குருவா இருந்து எங்களை காப்பாற்றணும்.
நீங்களே குருவா
குருவின் அருள் திரு அருள் வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகா.
திரு அருள் வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகா.
அண்ணாமலைக்கு எத்தனை தடவை வந்திருக்கீங்க நீங்க? இது வரைக்கும் எத்தனை தடவை வந்திருக்கீங்க?
கணக்கு இல்லை சார்.
கணக்கு இல்லை. நீங்க சின்ன பிள்ளைல இருந்து கூட்டு வந்தீங்க.
ஆமாம்,
ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லி பொம்பளை பிள்ளையா பிறஞ்சு உங்க அப்பா வருத்தப்பட்டாரா?
வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு விட்டேன் சாமி.
சொல்லுடி, வருத்தப்பட்டாங்களா? விட்டுட்டாரு விட்டுட்டாரு போதும். அஞ்சு பிள்ளை பெற்றவங்க அரசனை ஆண்டி ஆயிடுவாங்க.
இதுதான் சந்தோஷம்.
உங்க அப்பா இன்னைக்கு வரைக்கும் காரை குலைச்சி சிமெண்ட் குலைச்சி உங்களை காப்பாத்திட்டாரு. இந்த முருகனுக்கு நன்றி சொல்லணுமா இல்லையா? அப்பா சொல்லுங்க.
அப்பா, அம்மா, உங்க கண்களை கடைசி வரைக்கும் நாங்க எங்க காரியத்தை
அம்மா, உங்களை கண் கலங்காம கடைசி வரைக்கும் நாங்க எங்க காரியத்தை ஜெயிச்ச உடனே நாங்க படிச்சு உங்களை ரெண்டு பேரையும் பாத பூஜை பண்ணி நாங்க வச்சுக்கிறோம்.
படிச்சு பாத பூஜை பண்ணி வச்சுக்கிறோம்.
பாரு, சிரிப்பு தாங்க முடியல. சரிங்க பாரு முருகா, சம்போ மகாதேவா, வெற்றிவேல் முருகா.
ஓம் நம சிவாய.
இருங்க, இப்ப வந்து எட்டாம் தேதி சிவராத்திரி வருது. அந்த சிவராத்திரிக்கு முன்னாடியே மக்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப சிவராத்திரிக்கு எங்க இருந்தாலும் நீங்க ஒரு சாமியை கும்பிடணும். எப்படி கும்பிடுவீங்க? சிவாய நம சொல்லுங்க.
சிவாய நமக,
சிவாய இப்படி கும்பிடணும். சிவாய நமக, ஓம் நம சிவாய, சம்போ மகாதேவா,
சிவாய நமக, ஓம் நம சிவாய, சம்போ மகாதேவா, ஓம் நம சிவாய, சிவாய நமக, சிவ சிவா,
ஓம் நம சிவாய, சிவாய நம, சிவ சிவா. எப்படி சொல்லணும்? இப்படி சொல்லணும். நெஞ்ச தூக்கிட்டு வரக்கூடாது. சிவாய நம சொல்லுங்க.
சிவாய.
திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம்,
திருச்சிற்றம்பலம் சிலையம்பலம்.
இப்படி சொல்லணும். கையேந்தினா பிச்சை கொடுத்தா தர்மம். அப்ப நம்ம பிச்சை எடுப்போமா தர்மம் பண்ணுவோமா?
பிச்சை எடு.
சொல்லு. தர்மம் பண்ணணும்.
சரி சார்.
அப்பா தப்பா சொல்லிட்டாரு பாரு. சொல்லலாமா? சொல்லக்கூடாது. இனிமே சொல்லக்கூடாது. சொல்லு. அப்பா அடிக்கிறேன்னு சொல்லு. சொல்லு, அடிக்காதேன்னு சொல்லு. அடிக்காதப்பா. அப்பா நீ அடி வாங்கிக்கிறியா?
ஓம் நம சிவாய.
வாங்கிக்க, வாங்கு. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அதெல்லாம் எடுக்கக்கூடாது. உனக்கு அந்த காலமெல்லாம் இல்லை, மாறி போயிடும்.
ஆ,
நீங்க நல்லா இருப்பீங்க. சிவராத்திரிக்கு நீங்க வரணும். சிவனுடைய கதை என்ன தெரியுமா? கேட்குறீங்களா? சிவனுடைய கதை கேட்பீங்களா? கேட்குறீங்களா? என்ன கதை சொல்லுங்க. சிவராத்திரிக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்ப்போம். சிவராத்திரினா யாரு? சிவனுக்கு உகந்த நாள் சிவராத்திரி. சொல்லுங்க.
சிவனுக்கு உகந்த நாள் சிவராத்திரி.
சிவனுக்கு உகந்த நாள் சிவராத்திரி.
சிவனுக்கு உகந்த நாள் சிவராத்திரி.
சிவராத்திரி.
சொல்லுங்க.
சிவனுக்கு உகந்த நாள் சிவராத்திரி.
சிவராத்திரி.
ஆதியும் நீ, அந்தமும் நீ, மன்னனும் நீ, மரமும் நீ, செடியும் நீ, கொடியும் நீ, இந்த விண்ணுலகம் நீ தான் ஐயா.
ஆதியும் நீ, அந்தமும் நீ, மன்னனும் நீ, மரமும் நீ, செடியும் நீ, கொடியும் நீ, விண்ணுலகம் நீதானே, சிவனும் நீதான், முருகனும் நீதான்.
சிவனு நீ தான், முருகனு நீ தான். உனக்கு மிஞ்சின யாருமே ஆள் இல்லை,
நாங்க மிஞ்சின ஆள் யாரும் இல்லை, நீதான்.
நீந்தாயா. சடாச்சரம் பஞ்சாச்சரம், பஞ்சாச்சரம் சடாச்சரம்.
சதாச்சரம், பஞ்சாச்சரம், பஞ்சாச்சரம், சடாச்சரம்.
சிவாய நமக, சிவாய நமக.
சிவாய நமக, சிவாய நமக.
அதாவது ஒருத்தன் வேடவர் இருந்தாராம். சொல்லுங்க.
ஒரு வேடவன் இருந்தானா. எப்ப பார்த்தாலும் வேடவன் வந்து என்ன பண்ணுவானா, புலி வேட்டை, மான் வேட்டை, அந்த மாதிரி வேட்டையாடிக்கிட்டே இருந்திருக்கான். அப்படி வேட்டையாடிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் மான் வேட்டை எல்லாம் எல்லாம் வேட்டையாடும் போது வேடர் குலத்தை சேர்ந்தவன் அவன். இப்படி வேட்டையாடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் ஒரு புலி இவனை விரட்டிடுச்சு. விரட்டுற பயந்து அந்த மரத்து மேலே ஏறிட்டானா. எப்படி ஏறிட்டானா? மரத்து உச்சிக்கு போயிட்டானா. மேலே போன உடனே திரும்பி பார்த்தா புலி கீழே இருக்கு. கீழே குதிச்சாலும் போட்டு தின்றும். எல்லாம் பண்ணனால மனம் சங்கடப்பட்டு பயந்துக்கிட்டு இப்படி எப்படி ஆனானா, இப்படி கையை காலெல்லாம் ஆடிட்டு மரத்து மேலேயே உட்காந்துக்கிட்டு இருந்தானா விடிய விடிய. அப்ப விடிய விடிய தூங்கி விழுந்துருவாங்களா இல்லையா? அந்த மரத்தோட இலைய புடுங்கி அதுல எவ்வளவு முள்ளு இருந்துச்சான், பழமெல்லாம் இருந்துச்சான், கமகமன்னு வாடி அடிச்சுச்சான். மருத்துவ மூலிகை இல்லை உள்ள செடியில இலைய புடுங்கி புடுங்கிட்டு என்ன சொன்னானா, சிவாய நமக சொல்லுங்க, சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா, என் உயிர் போக போதே, என் உயிர் போக போதே, நான் இறங்குனேன்னா என்னை புலி தின்றுமே, என்னைய சொல்லு, என்னைய காப்பாத்துங்க அப்படின்னே சொல்லி சிவா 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 நம சிவா நம சிவ சிவா சிவா சொல்லு சொல்லு வேமா சொல்லு, சிவ சிவா சிவ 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 சிவா சிவ சிவா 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 அப்படின்னே சொல்லிக்கிட்டே இருந்தானா.
சிவாய நமக. சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா. நான் உயிர் போக்குது, என் உயிர் போக்குது, தின்றுங்க என்னை புலி தின்றுங்க, என்னை காப்பாத்துங்க. சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவ சிவா சிவ சிவா.
மரத்துல உள்ள இலையெல்லாம் புடுங்கி போட்டானா. புரியுதா? மரத்துல ஒரு இலை இல்லையா. கீழே இறங்கி பார்த்தா புலியும் இல்லை ஒண்ணும் இல்லை. முத பார்க்கும்போது என்ன இருந்துச்சு?
புலி இருந்துச்சு.
புலி இருந்துச்சு. புலி விடுமா போயிட்டு வான்னு கடிச்சு குதறி தின்னும்ல. எப்படி கடிக்கும்? ஓ ஓ அப்படின்னு சொல்லுமா இல்லையா? பார்த்த உடனே கீழே பார்த்தா ஒரு லிங்கம் இருந்துச்சான், சிவலிங்கம். அதுதான் சிவன் ராத்திரி சொல்லுங்க.
சிவன்
அப்ப மாசி மாசம் வராத சாமியெல்லாம் வரக்கூடிய நாள் சிவராத்திரி.
சிவராத்திரி.
சிவாய நமக, ஓம் நமச்சிவாய, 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 சிவாய நமக, ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய, சிவாய நமக.
சிவாய நமக. ஓம் நம சிவாய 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 சிவாய நமக. சிவாய நமக. சிவாய நமக. சிவாய நமக.
எங்க இப்ப நீங்க தனித்தனியா சொல்லணும். நான் என்ன மந்திரம் சொல்லி கொடுத்தேன், என்ன சொன்னேன், என்ன கதை சொன்னேன்னு சொல்லுங்க. ஒவ்வொருத்தரா சொல்லுங்க, வெக்கப்படாம சொல்லணும். சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. அப்பதான் டாக்டர் ஆவீங்க, அப்பதான் கலெக்டர் ஆவீங்க, அப்பதான் நீங்க போலீஸ் ஆக முடியும். சொல்லுங்க, நான் என்ன சொன்னேன்? தப்பா சொன்னேன்னு ரைட்டு சொல்லுங்க பாப்பா. தெரிஞ்சோ தெரியாம சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க. அங்க பாருங்க, வெக்கப்படாம சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க, விறுவிறுன்னு சொல்லு. சொன்னேன்னா உனக்கு கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். உடனே நாளைக்கு ப்ரமோஷன் ஆகி நீ பெரிய டாக்டர் ஆயிருவ, நீனும் டாக்டர் ஆயிருவ, நீ போலீஸ் ஆபீசர் ஆயிருவ. ரெடி, ஒன் டூ த்ரீ சொல்லு.
என்ன சொல்றது?
என்ன சொல்றதா? விடிய விடிய கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பேன்னு சொல்லிட்டாளுங்க. ஆ ஆ
ஒரு மாசம்
ஆ சரி சொல்லு. தெரியல, வெக்கப்படுற ஆளுங்க. சரி கண்ணு, அந்த பிள்ளைகளுக்கு தெரியலை, மறுபடியும் சொல்ல நேரம் ஆயிரும். நீங்கள் அதை ஒளிப்பதிவில் பார்த்துக்கங்க. உங்களுக்கு புக்கெல்லாம் கொடுக்க சொல்கிறேன், எல்லாம் செய்ய சொல்கிறேன். ஓம் நமச்சிவாய, சிவாய நமக.
ஓம் நம சிவாய. சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகா.
வெற்றிவேல் முருகன், வீரவேல் முருகன், ஞானவேல் முருகன், சக்திவேல் முருகன்.
ஓம் சக்தி பராசக்தி இச்சாசக்தி ஞான சக்தி கிரியாசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி இச்சா சக்தி ஞான சக்தி கிரியா சக்தி.
அடுத்த தடவை வரும்போது எனக்கு இந்த கதையை சொல்லணும், அதில் பார்த்துக்கிட்டு சொல்லணும்.
ம் ம்
நீங்க எல்லாரும் எல்லாத்துக்கும் சொல்லணும். எனக்கு எந்த குருமார் சொன்னாங்களோ அது மாதிரி இந்த குரு சொன்னதை காதுல வாங்கி சொன்னீங்கன்னா நீங்க நினைச்சபடி நடந்து உங்களுக்கு எல்லாம் நல்லா நடக்கும்.
ம் ம் ம்.
சிவாய நம.
சிவாய நமக.
புலியாரு புலியாரு பிள்ளையார்.
புள்ளியாறு புலியாறு
புலியாருன்னா பிள்ளையாருன்னு சொல்றாளுங்கப்பா. பிள்ளையார் இல்லடி, பிள்ளைய புலி யாரு?
புலியாறு புலி புலி.
புலி சிவன். அவன் வேடவன் வந்து வேடத்தை வேட்டை, அதாவது அவங்களுக்கு வந்து கொன்னு திங்கிறதான் அவங்களுக்கு இது. மேலே ஏறி பயந்ததுனால சிவாய சிவ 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 சிவா அப்படின்னு சொன்னோடனே அந்த இலையெல்லாம் பிடுங்கி போட்டாங்களாம். அதான் சிவன் ராத்திரி. எல்லாரும் வாங்க, நாடு நகரம் வாங்க. வந்தவங்க வராதவங்க ஆங்காங்கே இருக்க கோயில்களை எல்லா கோயிலையும் சிவராத்திரி திறந்துருப்பாங்க. எல்லா கோயிலையும் இறைவன் இருக்காரு, சிவனு. நம்ம உடம்புக்குள்ளேயே சிவன் இருக்காரு. அவரை வணங்கி சிவராத்திரியை நல்லா கொண்டாடுங்க. எல்லாரும் அவருக்கு வந்து தேவையான வில்வ இலை, அந்த இலையை நல்லா போட்டு கும்பிடுங்க. அந்த இலையை நீங்க சாப்பிடுங்க. ருத்ராஜ மாலை அணிங்க, எல்லோரும் அணிங்க. நாடு நகரம் நல்லா இருக்கணும், சிறப்பா இருக்கணும். வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகா. வணக்கம் சொல்லுங்க அங்க. வணக்கம், வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். எங்களை போல கத்துக்கணும்னு சொல்லுங்க. நீங்க எல்லா குழந்தைகளும் படிச்சுக்கணும். பொம்பளை பிள்ளைய பத்தி கவலைப்படக்கூடாது. என்ன சொல்லுங்க? இனிமே நாட்டை காக்க போறோம் நாங்க தான். சொல்லு.
இனிமேல் நாட்டை காக்க போகிறோம்.
ஆமா, இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி, இந்த மூணு சக்தியும் சேர்ந்தாதான் நாட்டை காப்பாற்ற முடியும்.
சக்தி ஞான சக்தி கிரியா சக்தி
சொல்லுங்க.
கிரியா சக்தி.
சரஸ்வதியும் நாங்க தான், லட்சுமியும் நாங்க தான், அம்பாலு நான் தான். சொல்லுங்க.
சரஸ்வதி நாங்கள் தான், அம்பாலு நாங்கள் தான், சிவனும் நாராயணன் நாட்டை
சிவனும் நாங்க தான், நாராயணனும் நாங்க தான். நாட்டை ஆள போறோம் நாங்க தான். நாட்டை மக்கள் பிச்சை எடுக்கக்கூடாது, தான தர்மம் பண்ணணும், சாது சன்னியாசிகளுக்கு உடுந்தபடி உதவி செய்யணும். சரியா?
ம்.
எல்லோரும் நல்லா இருக்கணும், நாடு நகரம் நல்லா இருக்கணும், நல்லாட்சி புரியணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. அண்ணாமலைக்கு அரோகரா. அவங்களுக்கு அரோகரா சொல்லுங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்கணும். அருகு போல தளைஞ்சு ஆலமரம் போல விழுது விட்டு வாழையடி வாழையா உங்க வம்சம் வளரணும்.
கலைஞர் வாழடி
வணக்கம் சொல்லுங்க. அண்ணாமலைக்கு அரோகரா சொல்லுங்க. வாங்க முன்னாடி வாங்க. அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா.
அண்ணாமலை அண்ணாமலை
அப்படியே விழுந்து கும்பிடுங்க, விழுந்து கும்பிடுங்க. கீழே நேரா சாங்கமா விழுந்து கும்பிடுங்க. கும்பிடுப்பா.
நல்லா இருக்கணும். எல்லோரும் வணங்குங்க, எல்லாரும் நல்லா இருங்க. சிவனை வணங்குங்க. சிவன் ஒரு குறையும் வைக்க மாட்டாரு. சிவன் அவன் சிந்தையில் நில்லுன்னு சொல்லியிருக்கான். அவனையே நினைச்சீங்கன்னா அவன் உங்களை காப்பாற்றுவான். எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்லா இருங்க. போயிட்டு வாங்க கண்ணு.